மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மாட்டிறைச்சிக்கு திடீர் தடை. இவ்வளவு நாளா நீ என்ன உடை போடணும் அப்படின்னு தீர்மானிச்சிட்டு இருந்த சங்கிகள் இனி நீ என்ன சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் மதவெறி எங்கெல்லாம் தலை நோக்கி போகுதோ அங்க வந்து மக்களுக்கான ஆட்சி செய்யாம மடத்தனமான ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அதுக்கு முழு உதாரணம்னு சொல்லலாம். இப்போ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய அசாம்ல அசாமுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா இப்போ ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்கிறாரு. அசாம் மாநிலம் முழுக்க மாட்டு இறைச்சிக்கு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு, மிகப்பெரிய ஒரு தடை அப்படின்னு சொல்லி ஒரு தடை போட்டிருக்கிறாரு. இந்த தடையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்போது, அசாம் முழுக்க இருக்கக்கூடிய ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், இன்னும் பப்ளிக் ஃபங்க்ஷன்ஸ் இங்க எங்கேயுமே இனி மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது, மாட்டு இறைச்சிக்கு முழுமையான தடை அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு. இனி அசாம் முழுக்க எந்த ஹோட்டல்ல போனாலும் அங்க மாட்டுக்கறி விற்கக்கூடாது, அங்க சாப்பிடக்கூடாது. ரெஸ்டாரண்டா இருந்தாலும் அங்க மாட்டுக்கறி விற்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நீங்க ஒரு பொது நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, அது கல்யாணமோ என்ன ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க, பொது இடத்துல வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன்லயுமே மாட்டுக்கறி பரிமாறப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஒரு மோசமான ஒரு சட்டத்தை போட்டு இன்னைக்கு மாட்டிறைச்சி தடை அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நகர்ந்து போயிருக்கிறாங்க. இதை பத்தி அசாமுடைய முதலமைச்சர் சொல்லும் போது, நாங்க 2021 சட்டம் கொண்டு வந்தோம், அந்த சட்டம் எங்களுக்கு நல்ல முறையில வெற்றி கொடுத்துச்சு, அந்த சட்டத்தோட ஒரு படி மேல நகர்ந்து போய் தான் இப்ப தடை அப்படின்ற கட்டத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்றாரு. 2021 இவங்க என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 2021 ஹிமந்த பிஸ்வா சர்மா முதலமைச்சரா பொறுப்பேற்ற உடனே கேஸ்டல் பிரிசர்வேஷன் ஆக்ட் 2021 அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வராரு. அதாவது கால்நடை பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அந்த சட்டத்துல சில கட்டுப்பாடுகள் கொண்டு வராரு. அசாம்ல வந்து மாட்டுக்கறி விற்கணும் அப்படின்னா அதுக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்குது. பசுவை வந்து அறவே பசுவை வந்து கறிக்காக வெட்டக்கூடாது அப்படிங்கிறது அல்ல முதல் நிபந்தனை. பசு இல்லாத மற்ற மாடுகள், எரும மாடு மாதிரியான மாடுகளை வந்து நீங்க அறுத்து வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாலும் அதுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள். என்ன கட்டுப்பாடுகள்னா, ஒரு இந்து மதத்தோட கோவில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில் இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டர் சுத்து வட்டாரங்களுக்கு மாட்டுக்கறி விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு போடுறாங்க. இது வந்து இந்து மத கோயில்களுக்கு மட்டும் இல்ல, இந்து மத கோவில், சீக்கிய மத கோவில், சமண மத கோவில், இன்னும் யாரெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிடாத வழிபாடு செய்யக்கூடிய மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களோ அவங்களுடைய வழிபாடு செய்யக்கூடிய அவங்களோட கோவில்கள், அவங்களுடைய மடங்கள், அவங்களுடைய சத்திரங்கள் இது இருக்கக்கூடிய பகுதிகளில் 5 கிலோமீட்டருக்கு எங்கேயுமே மாட்டுக்கறி விற்கக்கூடாது. எங்கெல்லாம் மடம் இருக்குதோ, சத்திரம் எங்க இருக்குதோ, கோவில் எங்க இருக்குதோ அதை வழிபடக்கூடிய மக்கள் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த வழிபாட்டு தளத்துல இருந்து 5 கிலோமீட்டருக்கு மாட்டுக்கறி கடையே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுவே மொதல் மோசமான சட்டமா பார்க்கப்பட்டுச்சு. காரணம் என்னன்னா, அசாம் முழுக்க பல கோவில்கள் இருக்கும். இப்ப இந்த கோவில் ஒரு கோவில் இருக்குது, இந்த கோயில்ல இருந்து 5 கிலோமீட்டருக்கு ஒரு கடையே இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த 5 கிலோமீட்டருக்கு கூட கோயில் இல்லாமலா போயிருப்போது. இப்போ ஒரு 2 கிலோமீட்டர் கோயில் இல்லைன்னா அடுத்த 2 கிலோமீட்டர் ஒரு கோயில் இருக்கும். அப்போ 5 கிலோமீட்டருக்கு கோயில் இருக்கக்கூடிய பகுதியில கடை வைக்கக்கூடாதுன்னா எங்கேயுமே கடை வைக்கக்கூடாதுன்னு அதுக்கு அர்த்தம். அதாவது மாட்டுக்கறியோட விற்பனை ஒட்டுமொத்தமா தடை செய்யறதுக்கான ஒரு சட்டம் தான் கொண்டு வந்தாங்க. அதை வந்து ஒரு மறைமுகமா கொண்டு வந்தாங்க. கோயில் இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டருக்கு நீ கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மறைமுக சட்டத்தை அன்னைக்கு கொண்டு வந்தாங்க. அது இல்லாம அப்படி 5 கிலோமீட்டருக்கு தாண்டி நீ கடை வச்சிருந்தா கூட, இப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக கணிசமா வாழக்கூடிய ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் நீ கடை வைக்கிற அப்படின்னா கூட நீ பசுமாட்டை அறுக்கக்கூடாது. அந்த மாட்டுக்கு வந்து வயசு இருக்கணும், ஒரு 14 வயசு இருக்கக்கூடிய மாடை தண்ணி அறுத்து வைக்கணும்னு சொல்லி பல்வேறு வகையான கட்டுப்பாடுகளோட 2021 ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இப்போ ஒரு சட்டம். ஏன்னா எங்கேயாவது கோவில்கள் இல்லாத பகுதியில் மாட்டுக்கறி அறுத்து மற்ற இடங்களுக்கு விற்கிறாங்க அப்படின்னாலும் பல ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ல இன்னைக்கு மாட்டு இறைச்சி விற்கப்படுது, பல மக்கள் போய் சாப்பிட்றாங்க. அப்படிங்கிறதால இப்போ புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்து எந்த ஒரு ஹோட்டல்லையுமே அசாம் முழுக்க இருக்கக்கூடிய எந்த ஹோட்டல்லையுமே மாட்டுக்கறி விற்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, ரெஸ்டாரண்ட்ல விற்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, எந்த பொது நிகழ்ச்சிகளையுமே ஃபங்க்ஷன்கள்ல மாட்டுக்கறி பரிமாறப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மடத்தனமான ஒரு சட்டத்தை இன்னைக்கு காலையில போட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டு இப்ப முதலமைச்சர் அடுத்த ஒரு கருத்து ஒன்று சொல்றாரு. அனைத்து மதத்தை சேர்ந்த மக்களுக்கும், நீங்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய இந்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களா இருந்தாலும் இஸ்லாமியர்களா இருந்தாலும் நீங்க அனைவரும் இந்த மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நீங்க வந்து கைவிட்டுறணும். இப்படி மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கைவிட்டாலே இங்க எல்லா பிரச்சனையுமே சரியாகி போயிடும். பிரச்சனை சரியாகிறதுக்கு மாட்டுக்கறியை சாப்பிடாம இருக்கிறது தான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒரு தீர்வு வேற சொல்றாரு. ஏன்னா அந்த கும்பலுக்கு இதுதான், எந்தெல்லாம் பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அதை பார்க்காம மாட்டுக்கறியில கொண்டு போய் மொத்த விஷயத்தை அடமானம் வைக்கும். எப்படி தேசபக்தியை கொண்டு போய் கிரிக்கெட் மேட்ச்லயே சினிமாவில கொண்டு போய் தேசபக்தியை போய் அடகு வைக்குமோ அந்த மாதிரி மாட்டுக்கறியிலுமே கொண்டு வந்து பல பிரச்சனைகளை முன் வைப்பாங்க. இந்த மாதிரிதான் வயநாட்டுல மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. மழை பெஞ்சு நிலச்சரிவு ஏற்படும் போது, அந்த நிலச்சரிவு ஏற்படும் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருமே உதவி செஞ்சாங்க, எல்லாருமே அவங்களோட இரங்கலை பதிவு செஞ்சாங்க. ஆனா பாஜக சேர்ந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கேரளாவில் வந்து மாட்டுக்கறி அதிகமாக சாப்பிட்றாங்க, அதனாலதான் அவங்க வந்து அங்கே இவ்வளவு பெரிய நிலச்சரிவு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லி இப்படி ஒரு மட்டமான கருத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பயே அதுக்கு அவங்கள நோக்கி கேள்வி கேட்கப்பட்டுச்சு, ஏம்பா கேரளால மட்டுமா நிலச்சரிவு ஏற்படுது, பாஜக ஆளக்கூடிய உத்தரகாண்ட்ல நிலச்சரிவு ஏற்படுது, அங்க மாட்டுக்கறிக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் வச்சிருக்கீங்க, அப்ப ஏன்பா அங்க நிலச்சரிவு ஏற்பட்டு பல மக்கள் செத்து போனாங்க? இமாச்சல் பிரதேசல நிலச்சரிவு ஏற்படுது, இமாச்சல் பிரதேசலயுமே மாட்டுக்கறி வச்சு பல பிரச்சனைகள் அங்க நடந்துட்டு இருக்குது, அப்ப இமாச்சல் பிரதேசல ஏன்பா நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்னு சொல்லி அன்னைக்குமே பல்வேறுபட்ட கேள்விகள் அவங்க முன்னாடி முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இது மாதிரியான ஆக்கப்பூர்வமான கேள்விகளுக்கு அவங்கள்ட்ட எந்த ஒரு பதிலுமே இருக்காது. ஏன்னா நாங்க என்ன ஒரு கருத்தை சொன்னாலும் இதை வச்சு இதுதான் மத பக்தி, இதுதான் ராமர் பக்தி அப்படின்னு சொல்லி ஒரு மத பக்தியை ஊட்டி விட்டு நாங்க என்ன ஒரு கருத்தை சொன்னாலும் அதை நம்புறதுக்கு அப்பாவி சங்கிகள் இங்க இருக்கிறாங்களே, அந்த தைரியத்துல நாங்க என்ன கதை வேணாலும் சொல்லி விடுன்னு சொல்லி தான் இப்பேற்பட்ட கதைகள் சொல்றாங்க. கூடுதலா அசாமுடைய ஒரு பாஜக அமைச்சரா இருக்கக்கூடிய பிஜூஸ் ஹசாரிகா அவருங்க இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் வந்து இந்த சட்டத்தை நீங்க வரவேற்கணும். இப்போ மாட்டுக்கறி தடை நீங்க கள்ள கடை தடை கொண்டு வந்தாச்சு, காங்கிரஸ் வந்து இந்த சட்டத்தை நீங்க வரவேற்கணும். ஒருவேளை காங்கிரஸ் நீங்க வரவேற்கல அப்படின்னா நீங்க பாகிஸ்தான் பக்கம் போயிருங்க அப்படின்னு சொல்லி, மாட்டுக்கறி பாகிஸ்தான் இது இல்லைன்னா பாஜகவால அரசியலே செய்ய முடியாது அப்படிங்கிறத அவங்க திரும்ப திரும்ப நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அசாமுடைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அசாம் இஸ்லாமியர்கள் பெரிய அளவில் வாழக்கூடிய ஒரு ஏரியா. கிட்டத்தட்ட அசாமுடைய மக்கள் தொகையில 34% அங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவங்க பாரம்பரியமாவே மாட்டு இறைச்சி சாப்பிட்றத வழக்கமா வச்சிருக்கக்கூடிய மக்கள் தான். அவங்க மாட்டு இறைச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. மாட்டு இறைச்சியை வச்சு பல வணிகங்கள் அங்க நடக்குது. மாடு வளர்ப்பு வச்சு பல வணிகங்கள் இருக்குது. அப்ப அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமா அழிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியில தான் இன்னைக்கு ஈடுபட்டிருக்கிறாங்க. ஏன்னா பாலுக்காக ஒருத்தர் மாடை வாங்கினா கூட அந்த பாலுக்காக மாடுன்றது மட்டும் அதுக்கான ஒரு முதல் போட்டு ஒரு விவசாயியால செஞ்சிட முடியாது. பாலுக்காக நான் ஒரு மாடு வாங்குறேன், அந்த மாடு ஒரு தொகை போட்டு வாங்குறேன், அந்த மாடு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நல்ல தெம்பா இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அதுல இருந்து நான் பாலை கறந்து அதுல இருந்து சம்பாரிச்சிருக்குவேன். ஒரு கட்டத்துல அந்த மாடு வயசானதுக்கு பிறகு அதை நான் கறி இறைச்சிக்காக அந்த மாடை வித்துருவேன். அந்த விற்கப்பட்ட காசை வாங்கி நான் புது மாடை வாங்கி இப்படி ஒரு வணிக சுழற்சி நடைபெறும். இதை வச்சுதான் பல விவசாயிகள், ஏதோ முஸ்லீம்கள் மட்டும் சொல்லல, எல்லா மாடு வளர்ப்பு மட்டுமே தொழிலாளர் கொண்ட பல விவசாயிகளோட வாழ்வாதாரம் இப்படிதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இப்படி மாட்டிறைச்சி தடை அப்படிங்கிறதால அந்த எல்லா விவசாயிகள், பாலை வச்சு விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுமே இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல பாதிப்பை சந்திப்பாங்க. இதுக்கு அதே அசாமே நம்ம உதாரணமா சொல்லலாம். 2021 அங்க மாட்டிறைச்சி தடைன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க இல்லையா? அந்த மாட்டிறைச்சி தடைன்னு சொல்லி அந்த பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகள், கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் கடை வைக்கக்கூடாது அப்படின்னதால அந்த 2021 அசாம்ல வந்து மாட்டுக்கறி மாடோட விற்பனையே கடுமையாக குறைஞ்சு போச்சு. அசாமை பொறுத்த வரைக்கும் அங்க கோலாகட் சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம் இருக்குது. இந்த கோலாகட் மாட்டு சந்தையில மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ். ஆயிரக்கணக்கான மாடுகள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டு. எப்படி ஆந்திராவில் வந்து குண்டூர் கூடூர் ஆடுகள் ஆட்டு சந்தைக்கு ஃபேமஸா இருக்குதோ அதே மாதிரி இந்த கோலாகட் அப்படிங்கிறது மாட்டு சந்தையே அசாம்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். அப்போ வழக்கமா வந்து அந்த ஏரியால வந்து ஒரு மாடு, ஒரு முழு மாடு 45,000 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த ஒரு இடம் 2021 இப்பேற்பட்ட கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தோன்னே 45,000 ரூபாய் வித்த மாடு எல்லாமே 15,000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அன்னைக்கு சந்திச்சிருந்தாங்க. அப்போ மாட்டோடைய விலை கடுமையா சரிஞ்சு போச்சு. இப்போ இன்னும் நீ இவ்வளவு நாளா வந்து கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் மாட்டுக்கறி விற்கக்கூடாது, இனி வந்து ரெஸ்டாரண்ட்லேயே நீ ஒட்டுமொத்தமாக விற்கக்கூடாது அப்படின்னா இனி மாடுகள் அங்க தேவையில்லாம போயிடும். அப்போ ஒரு பாலுக்காக ஒருத்தர் மாடு வளர்க்கணும் அப்படின்னாலுமே அவங்க இனிமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பாங்க. அந்த மாடு கடுமையான அடிமாட்டு விலைக்கு தான் போவோம் இல்லையா, வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ற அவங்களுக்கு அடிமாட்டு விலைக்கு தான் அவங்க கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு தான் போய் சேரும். அதனால ஒட்டுமொத்தத்துல பாஜகவுடைய அந்த நோக்கமே இதுதான். சின்ன சின்ன வணிகர்கள், நீங்க யாரெல்லாம் மாட்டிறைச்சி வச்சு கடை நடத்துறீங்களோ நீ எல்லாம் கடை நடத்தக்கூடாது, நம்ம ஆளு கடை வச்சிருப்பான், இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவான், எங்களோட 3% கொண்ட கும்பல் அவங்க எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அவங்கள தான் எக்ஸ்போர்ட் பண்ணணுமே தவிர சிறு வணிகர்கள் நீங்க வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த மாட்டுக்கறி பிரச்சனை. அதுக்கு பின்னாடி ஒரு மதச்சாயம் பூசுனா இங்க பொதுவான மக்கள் யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறத இவங்க கொண்டு வரக்கூடிய நோக்கம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவில இருந்து வெளிநாடுகளுக்கு மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய கம்பெனிகள், நிறுவனங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல இருக்கக்கூடிய ஓனர்களுடைய நேமை கொஞ்சம் பாருங்க.
அல் அரேபியன் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் மாட்டிறைச்சி எக்ஸ்போர்ட்ல ரொம்ப பிரபலமான, உலக அளவில் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ரொம்ப பிரபலமான நிறுவனம். அல் அரேபியன் அப்படின்ற பேரை பார்த்தோன்னா, ஓ பெரிய ஒரு பாய் எக்ஸ்போர்ட் பண்றாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அல் அரேபியன் எக்ஸ்போர்ட்டோடைய ஓனர் சுனில் குமார், இந்த நிறுவனத்தோட ஓனர் பேரு சுனில் குமார் சொல்லக்கூடிய ஒருத்தர் நடத்துறாரு. இந்த சுனில் குமார் அல் அரேபியன் எக்ஸ்போர்ட் மூலியமா ஒரு வருஷத்துக்கு 1.5 மில்லியன் டன் அளவுக்கு மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்யறாங்க. ஒரு டன்னுங்கிறது 1000 கிலோ. அப்போ 1.1 மில்லியன் டன் அளவுக்கு ஏற்றுமதி செய்யறாங்கன்னா அப்ப எத்தனை கிலோ மாட்டுக்கறி இங்கிருந்து ஏற்றுமதி ஆகுதுன்னு பாருங்க. அதுக்கடுத்து Standard Frozen Export Private Limited, இந்த நிறுவனத்தோட ஓனர் கமல் வெர்மா அப்படின்றவர் இந்த நிறுவனத்தோட ஓனர். அதுக்கடுத்து பூனே ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட், இந்த நிறுவனத்தோட ஓனர் சஸ்தி குமார் அப்படிங்கிறவர் இந்த நிறுவனத்தோட ஓனர். அதுக்கடுத்து அஸ்வினி அக்ரோ எக்ஸ்போர்ட், இந்த நிறுவனத்தோட ஓனர் கே ராஜேந்திரன் இதோட ஓனரா இருக்கிறாரு. அதுக்கடுத்து அல் துவா ஃபுட் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். அல் துவா அப்படின்னும் போது இதுவும் இஸ்லாமிய பேர் மாதிரி தெரியும். ஆனா அதோட ஓனர் சங்கீத் சிங் சோம் அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தோட ஓனர். இப்போ நம்ம சொன்ன இந்த கம்பெனி எல்லாம் இது இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 5 லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய 5 முதலிடத்துல இருக்கக்கூடிய மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள் இவங்க எல்லாமே. சுனில் குமார், அனில் வர்மா, இது மாதிரியான நபர்கள் தான் இன்னைக்கு ஏற்றுமதியில மிக முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இவங்க வச்சுக்கக்கூடிய பேர்கள் மட்டும் Al Arabian Export, Al Dua Export, Al Kabir Enterprises சொல்லி இது மாதிரியான இஸ்லாமிய பெயர்கள், ஒரு அரபு பெயர்களை வச்சுப்பாங்க. அதுக்குன்னு இஸ்லாமியர்கள் இந்த ஃபீல்டில் இல்லவே இல்லை நான் சொல்லல, இஸ்லாமியர்களும் இதுல இருக்கிறாங்க. டாப் 5 லிஸ்ட்ல ரொம்ப டாப் லிஸ்ட்ல இருக்கவங்கன்னு பார்த்தோம்னா எல்லாம் அனில்குமார், சுனில்குமார் இது மாதிரியான நபர்கள் தான். யாரெல்லாமே இவங்க உயர் சாதி அப்படின்னு சொல்றாங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான எப்பவுமே பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆட்சிங்கிறது சாமானிய மக்களுக்கு அவங்களுடைய ஆட்சி கிடையாது, எல்லாமே பெருநிறுவனங்களுக்கு மட்டும்தான் அவங்களுடைய ஆட்சி இருந்துட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரியான பெருநிறுவனங்களுக்கு அவங்களுக்கு முழுமையான அந்த மாடுகள் கிடைக்கணும், அந்த இறைச்சிகள் கிடைக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு இவங்க பழிவாங்கப்படுறது யாருன்னா ஒரு சாமானிய விவசாயிகளை, சாமானிய வியாபாரியை. அன்னன்னைக்கு ஒரு மாடு அறுத்து அவங்க அதை வச்சு ஒரு வியாபாரம் பண்ணுவான். அதோட சுழற்சி அங்க ஒரு வியாபாரம் நடந்துட்டு இருக்கும். அவருக்கு அதை வச்சு ஒரு தொழில், அவர்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு அதுல வருமானம் சொல்லி ஒரு சுழற்சியா நடந்துட்டு இருக்கும். இங்க மாடுகளை வச்சு பாலுக்காக வியாபாரம் பண்றவங்க கூட அதை வச்சு பால் கறந்து வியாபாரம் பண்ணுவாங்க. ஒரு வயசுக்கு மேல அந்த மாடை வித்துட்டு அடுத்த மாடு வாங்குவாங்க. இந்த சுழற்சி எல்லாமே தடப்படுறோம். என்னன்னா நீ யாரு வேணாலும் தடப்பட்டு போய் எவ்வளவு பாதிச்சு போ, பெரு நிறுவனங்கள் சரியா இருந்தா சரி, அந்த பெருநிறுவனங்கள் எங்க கட்சிக்கு தேர்தல் பத்திரம் மூலியமா காசு கொடுத்தா சரி அப்படின்ற போக்கு நோக்கி தான் அவங்க நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம சமீபத்துல கூட பார்த்தோம்னா பாஜகவுக்கு யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் மூலியமா நிதி கொடுத்தாங்கன்னு ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று உருவாச்சு பார்த்தீங்களா? அதுல நிதி கொடுத்த நிறுவனம் பார்த்தா அலனா குரூப்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப். இவங்க உலக அளவுல மாட்டிறைச்சி எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த அலனா குரூப் பாஜகவுக்கு 2 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் கொடுத்திருக்காங்க. தேர்தல் பத்திரமா நன்கொடை அப்படின்ற பேர்ல 2 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. சிவசேனாவுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஏன்னா மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு நிறுவனம். பாஜகவுக்கு மட்டுமே 2 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அப்போ ஊரெல்லாம் இவங்க பேசுறது என்ன, மாட்டிறைச்சி பசு புனிதம் கோமாதான் சொல்லி ஊரெல்லாம் பேசுறது. அந்த மாட்டுக்கறியை வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணி தொழில் செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட எங்க கட்சிக்கு நீ தேர்தல் பத்திரமா நிதி கொடுத்தியா, தாராளமா உன்ட்ட நான் வாங்கிக்கிறேன். அப்ப இவங்களோட நோக்கம் என்னன்னா பெருநிறுவனங்கள் இங்க உழைக்கணும், சாமானிய மக்கள் நீ அழிஞ்சு போ, சாமானிய மக்கள் எக்கேடு கெட்டா எங்களுக்கு கவலை இல்லை, பெருநிறுவனங்கள் நல்லா இருந்தா போதுங்கிறதாலதான் இவங்களுக்கு தேவையான வழிகளை செஞ்சு கொடுக்குறாங்க.
இதுக்கு அவங்க பூசக்கூடிய ஒரு சாயம் தான் மதத்தின் பேர்ல ஒரு சாயம் பூசி மாட்டிறைச்சி வந்து எங்க மதத்துக்கு புனிதமானது, மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு நாடகத்தை கட்டமைக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். இப்போ அசாமை பொறுத்த வரைக்கும் அங்க இஸ்லாமியர்கள் 34% இருக்கிறாங்க. 3 பேரை நிக்க வச்சோம்னா அதுல ஒருத்தர் இஸ்லாமியராக அங்க இருப்பாரு. அந்த அளவுக்கு அவங்க கணிசமா வாழ்றாங்க. மாட்டிறைச்சி பாரம்பரியமா சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவங்க, அதுல பல பேர் அதோட வியாபாரிகளாகவும் இருக்கிறாங்க. ஆனா இந்த அளவுல அவங்க இருந்து கூட மற்ற மதத்துடைய, குறிப்பா இந்து மதத்துடைய உணர்வுகளை நம்ம எங்கேயுமே காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாகவே இருந்தாங்க. இப்போ 2021 பாஜக இப்படி ஒரு சட்டம் கொண்டு வராங்களா, மாட்டிறைச்சி வந்து கோயில் இருக்கக்கூடிய பகுதிகளை கடை வைக்கக்கூடாது, பசுமாட்டை அறுக்கவே கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்களா, அப்ப அந்த டைம்ல பல பள்ளிவாசல்கள் அறிவிப்பே கொடுக்கப்பட்டுச்சு. இது மாதிரியான பசு அறுக்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறலாம். ஏன்னா மற்ற மத மக்கள் அது அவங்களுடைய ஒரு மத நம்பிக்கையா, ஒரு மத சடங்கா அவங்களோட உணர்வா இருக்கும்போது அதை நம்ம அதுல தலையிட வேணாம், அதனால பசுவை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். இதை எப்போ சொல்றாங்கன்னா அந்த டைம்ல இருக்கக்கூடிய ஹஜ்ஜி பெருநாளோட டைம். ஹஜ்ஜி பெருநாள் அப்படிங்கிறது ஆடு மாடு இதெல்லாம் அறுத்து ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் கொடுக்கறது வழக்கம். அப்ப அந்த நேரத்துல அறிவிப்பு கொடுக்குறாங்க, இந்த நேரத்துல பசு மாடை அவாய்ட் பண்ணிடலாம், பசு அவாய்ட் பண்ணிட்டு வேற மாற்று விலங்குகளை அறுத்து நம்ம அந்த நேரத்துல ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாடிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி பல பள்ளிவாசல்கள் அறிவிக்கப்பட்டுச்சு. குறிப்பா பத்ருதீன் அஜ்மல்ங்கிறது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, பல மேல எம்பியா இருந்திருக்கிறாரு, மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். அவருமே அந்த நேரத்துல ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு, பசுமாடை அவாய்ட் பண்ணிருங்க, அது இந்து மத மக்களோட ஒரு நம்பிக்கையா இருக்கும்போது அந்த நம்பிக்கை நம்ம காயப்படுத்த வேணாம், நம்ம எருமை மாடு மாதிரியான மற்ற மாடுகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல அறிவிப்பே கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த பக்குவம் எதுவும் அடுத்த மத நம்பிக்கையில நம்ம தலையிடக்கூடாது அப்படின்ற அந்த பக்குவம் கடைசி வரைக்கும் பாஜக இருந்ததே இல்லை. ஏன்னா இப்போ பாஜகவுடைய முதலமைச்சராக கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் ஆட்சி செய்யறதுக்கான அளவுகோலே இஸ்லாமிய வெறுப்புன்னு தான் அவர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு மழை பெஞ்சாலுமே இந்த மழை பெஞ்சதுக்கு காரணம், இந்த மழை வெள்ளம் வந்ததுக்கு காரணம் பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமிய காலேஜ் ஒண்ணு, அவங்க மழையை மறிச்சு காலேஜ் கட்டிட்டாங்க, அதனால மழை தண்ணியெல்லாம் இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வன்மத்தை பரப்புவாரு. சிட்டில ஒரு டிராபிக் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் அதிகமா வியாபாரம் பண்றாங்க, அதனாலதான் சிட்டில இவ்வளவு டிராபிக் ஏற்படுது இப்படின்னு வன்மத்தை பரப்புவாரு. லவ் ஜிஹாது, லேண்ட் ஜிஹாது, எஜுகேஷன் ஜிஹாதுன்னு சொல்லி பல்வேறு வகையில, அதாவது ஒருத்தங்க நிலம் வச்சிருந்தா இந்த இடத்துல நிலத்தை வச்சு ஜிஹாது பண்ணிடுவாங்க முஸ்லீம்கள். கல்வியில பாருங்க, இந்த காலேஜில் அதிகமா முஸ்லீம்கள் படிக்கிறாங்க, இதுதான் எஜுகேஷன் ஜிஹாது. அதே மாதிரி லவ் ஜிஹாது, இந்து பெண்களை முஸ்லீம்கள் காதலிச்சு இந்த மாதிரி கர்ப்பமாக்குறாங்கன்னு சொல்லி பல வாயை திறந்தாலே வன்மங்களை பரப்பக்கூடிய ஒரு நபர். மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒன்றும் எடுக்கப்படல, எனக்கு ரகசியமா ஒரு தகவல் வந்துச்சு, இஸ்லாமியரோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் எங்கேயோ மோசமா போகுதுன்னு சொல்லி இந்த இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமே வச்சு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் அரசியல் பார்த்தோம்னாலே வெறும் இஸ்லாமிய வெறுப்பு மட்டும்தான் இருக்கும். அவர் இதுக்கு முன்னாடி அவர் மேல இடி ரைடு இருந்துச்சு, அந்த இடி ரைடுக்கு பயந்து பாஜக வந்து சேர்ந்தாரு. அப்ப பாஜக நான் விசுவாசமா இருக்கணும், அடுத்த தேர்தலில் இவங்க என்னதான் முதலமைச்சராக வேட்பாளராக கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த விசுவாசத்துக்காக இவர் என்ன செய்யறது என்ன, பாஜகவை குஷிப்படுத்தணும்னா இஸ்லாமிய வெறுப்பை காட்டினா நம்மளை தொடர்ந்து வச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து அவர் இஸ்லாமிய வெறுப்புகளை காட்டிட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த மாட்டிறைச்சி தடை அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. அதனால இது மிக மோசமான ஒரு சட்டம். ஏன்னா அடுத்தவன் என்ன உடப்படணும், இதுக்கு முன்னாடி பார்த்தோம் கர்நாடகாவில் அந்த மாணவிகள் அவங்களோட அரசியல் சாசனம் அவங்களுக்கு கொடுத்த உரிமை விரும்பிய ஆடை அணியிறது, அந்த விரும்பிய ஆடையை ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு அதுக்கு மேலதான் ஹிஜாப் போட்டு வந்தாங்க.
அப்போ அவங்களோட ஆடை விஷயத்துல கை வச்சு அவங்களோட ஆடை, நான் என்ன ஆடை சொல்றேனோ அந்த ஆடை தான் நீ அணியணும்னு சொல்லி ஒரு சர்வாதிகார சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ அதுக்கடுத்து நான் என்ன சொல்றேனோ அந்த உணவை தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அரசியல் சாசன சட்டம் ஒருத்தர் அவர் விரும்பக்கூடிய உணவை தாராளமா சாப்பிடலான்றது அரசியல் அமைப்பு சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. கரெக்டா அந்த அரசியல் சாசனத்தை எழுதின அம்பேத்கரோட நினைவு நாளுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி இப்பேற்பட்ட ஒரு மோசமான சட்டம் கொண்டு வந்து அரசியல் சாசனத்தை ஒட்டுமொத்தமா தூக்கி போடுற மாதிரி, நான் என்ன உணவு சாப்பிட சொல்றேனோ அதை தான் நீ சாப்பிடணும்னு சொல்லி ஒரு சர்வாதிகாரத்தோட உச்சத்துக்கு, ஒரு எஜேச்ச அதிகாரத்தோட உச்சத்துக்கு இன்னைக்கு பாஜக ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த மாட்டிறைச்சி தடை அப்படின்னு சொல்லி இந்த மாடுகளை வச்சே ஒரு மட்டகரமான அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.